இவர்களெல்லாம் எதிர்க்க அவர் வழி நடத்துறார். வெறும் ஓட்டு கேட்கவா, கட்சியில போய் நீங்க வெறும் களப்பணி பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காகவா? அதை தாண்டி அதற்கு முன்பே அவர் அறிவு திருவிழாங்கிற பேர் நடத்துறார். நீங்க போய் படிங்க, திராவிட இயக்கத்தை படிங்க, இடதுசாரி இயக்கங்களை படிங்க, ஆதிதிராவிடர் இயக்கங்களை படிங்க. இதை சொல்லிட்டு இதோடு மட்டும் நிறுத்தாம எதிரிகள் நம்ம மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களையும் சேர்த்து படிங்க, எதிரிகளையும் படிங்க. இந்த மாதிரி தன்னுடைய தொண்டர்களுக்கு, தன்னுடைய கேடர்ஸ்க்கு எஜுகேட் பண்ணக்கூடிய சமகால லீடர் ஒருத்தர் காட்டிடுங்க. இல்ல, அப்ப இந்த கட்சியினுடைய அறிவு வலிமையை பறைசாற்றுவதற்கு அறிவு திருவிழா, படை வலிமையை பறைசாற்றுவதற்கு நிர்வாகிகள் சந்திப்பு, இந்த மாதிரி கண்டினியூஸா ஒரு நாலேஜ் மூமெண்ட்டுங்கிறத நிரூபித்து கொண்டே இருக்கக்கூடியவராக இருப்பதால் அதை வந்து அந்த அந்த எபிலிட்டியோட அவர் இருக்கிறாங்கிறத அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஏன்னா நீங்க துணிச்சலோட சனாதன விவகாரமா இருக்கட்டும், நாடு முழுக்க அச்சுறுத்தல் வருது, நாடு முழுக்க அதை பயன்படுத்தி அரசியல் பிரச்சாரம் பண்றாங்க, எப்படியாயினும் ஒடுக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, dmk பேன் பண்ணுங்கிற அளவுக்கெல்லாம் பேசுகிறார்கள். அந்த சூழலிலும் கொள்கையோடு நாங்கள் உறுதியோடு நிற்கிறோம். சாதியால் மனிதர்களை பிரித்த, பெண்களை அடிமைப்படுத்திய, பெண்களை ரொம்ப குற்றப்படுத்திய ஒரு தர்மம் சனாதன தர்மம், அந்த தத்துவம் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் தூக்கி எறிகிறோம், அதை எதிர்க்கிறோம். இந்த நிமிஷம் வரைக்கும் உறுதியோடு இருக்கிறார்.